அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு ரொம்பவும் பயனுள்ள ஒரு அமலை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். ரஜபுடைய மாதத்தில் நாம் இருந்துட்டு இருக்கோம். அதில் வெள்ளிக்கிழமை ரொம்பவும் சிறந்த நாளாக இருக்குது. வெள்ளிக்கிழமை வாரங்களிலேயே சிறந்த நாள் வெள்ளிக்கிழமை. அன்னைக்கு நம்ம அதிக அதிகமாக நல்ல அமல்கள் செய்யணும். நல்ல விஷயத்துல நம்ம அதிக அதிகமாக ஈடுபடணும். நன்மைகளை தேடிக்கிறதுக்கான வழிகளை ஏற்படுத்திக்கணும். அப்படிப்பட்ட சிறந்த ஒரு வெள்ளிக்கிழமையில நாம இந்த ஒரு அமலை நீங்க மறக்காம நீங்க எப்ப வேணாலும் நீங்க எப்ப பாக்குறீங்களோ அப்ப நீங்க தாராளமா ஓதலாம். இல்லை நீங்க அந்த வெள்ளிக்கிழமை முடியறது நேரத்துல தான் நீங்க பாக்குறீங்க அப்படின்னாலும் சரி, அன்று முடியறதுக்கு முன்னாடி, அந்த நாள் முடியறதுக்கு முன்னாடியே நீங்க செஞ்சிருங்க. இல்லை காலையிலேருந்து பாக்குறீங்க அப்படின்னா நீங்க ஓதிக்கிட்டே கூட இருக்கலாம் இன்ஷா அல்லாஹ். நல்ல அமல்களை நம்ம அதிக அதிகமாக செய்யணும். அப்போ தான் அல்லாஹுடன் நம்ம நெருங்க முடியும். அல்லாஹுடன் நெருங்கினா நமக்கு எல்லா விதமான பிரச்சனைகளும் தீரும், நமக்கு எல்லா விதமான தேவைகளும் நிறைவேறும். அல்லாஹுடைய அருள் நமக்கு எப்பவுமே இருக்கும். அப்போ நமக்கு எந்த விஷயத்துலையும் நமக்கு பாதுகாப்பு இருக்கும். கெட்ட விஷயங்கள் எதுவுமே நம்மளை அணுகாது. நல்ல அமல்களே நமக்கு கை கொடுக்கும். அப்படிப்பட்ட சிறந்தது வெள்ளிக்கிழமையில நம்ம அதிக அதிகமாக செய்ய வேண்டிய மூன்று விஷயங்கள். இந்த மூன்று விஷயமே நம்ம எப்பவுமே செய்யணும். அதுலயும் வெள்ளிக்கிழமை சிறந்த நாளா இருக்கு, அதிக நன்மையை நமக்கு பெற்று தரும். இந்த மூன்றுமே என்ன அப்படின்னா, முதலாவது சலவாத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேல நாம அதிக அதிகமா நம்ம சலவாத் ஓதணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்லியிருக்காங்க, என் மீது சலவாத் அதிகம் ஓதுங்க, நாளை மறுமையில நான் உங்களுக்கு சிபாரிசு செய்வேன் இதனுடைய காரணமா அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம அதிக அதிகமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேல சலவாத் ஓதணும். சலவாத் என்னென்னவோ சலவாத் இருக்கு, நிறைய சலவாத் இருக்கு. உங்களுக்கு எது வேணாலும் நீங்க ஓதலாம். தரூத் இப்ராஹிம் ரொம்பவும் சிறந்த சலவாத். தொழுகையில நம்ம ஓதுற அந்த சலவாத் வந்து ரொம்பவும் சிறந்த சலவாத். உங்களுக்கு அது தெரிஞ்சா நீங்க அதே ஓதலாம். இல்ல சின்ன சலவாத்தா நான் ஓதணும் அப்படின்னு நினைச்சாலும் சரி, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், இல்ல ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த மாதிரி நீங்க சின்ன சின்ன சலவாத்துகள் ஓதுறதா இருந்தாலும் ஓதலாம். தரூத் இப்ராஹிம் ரொம்பவும் சிறந்தது. உங்களுக்கு எந்த சலவாத்தா இருந்தாலும் நீங்க ஓதிக்கிட்டே இருங்க. அடுத்து இரண்டாவது என்ன அப்படின்னா தௌபா, பாவ மன்னிப்பு. அல்லாஹ்விடம் நாம பாவ மன்னிப்பு கேட்கணும். இஸ்திக்ஃபார் அதிகம் செய்யணும். நீங்க எந்த வேணாலும் நீங்க இஸ்திக்ஃபார் நீங்க வந்து செய்யலாம். நிறைய இருக்கு சிறந்த இஸ்திக்ஃபார் அப்படிங்கிற மாதிரி அடிப்படையிலையும் நிறைய இருக்கு. சின்ன இஸ்திக்ஃபாரா நீங்க வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, பாவ மன்னிப்புக்கு சின்ன வார்த்தையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா, அல்லாஹும்ம ஃபிர்லி, யா அல்லாஹ் என்னுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. அது ரொம்ப சின்னதா இருக்கு. அது நீங்க சின்ன இஸ்திக்ஃபாரா வேணும், சின்னதா பாவ மன்னிப்பு துவா வேணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க அல்லாஹும்ம ஃபிர்லி, அல்லாஹும்ம ஃபிர்லி, அல்லாஹும்ம ஃபிர்லி அப்படின்னு கூட நீங்க ஓதலாம்.
அடுத்து மூன்றாவது துவா. அல்லாஹ்விடம் நம்ம துவா கேட்கும் பொழுது ஃபஸ்ட்டு அல்லாஹுடைய நம்மளுடைய தேவைகளை மட்டுமே நம்ம கேட்டுட்டு இல்லாமல் ஃபஸ்ட்டு அல்லாஹுடைய அருள் நமக்கு கிடைக்கணும், அல்லாஹுடைய நெருக்கம் நமக்கு வேணும் அப்படின்னு தான் நம்ம நினைக்கணும். எப்போ நம்ம துவா கேட்குறதா இருந்தாலும் சரி, செலவாத்து ஓதணும், அப்புறம் நம்மளுடைய பாவங்களுக்காக பாவ மன்னிப்பு கேட்கணும், அதுக்கப்புறம் நம்மளுடைய தேவை என்னவோ அதை கேட்கணும். அல்லாஹை நம்ம புகழணும், அல்லாஹை புகழ்ந்து நம்ம பண்ணணும், அல்லாஹுடைய அருளை நம்ம வேண்டணும். அப்படிப்பட்ட வரிசையில் இருக்கக்கூடிய வார்த்தை என்ன அப்படின்னா வர்ஹம்னி. வர்ஹம்னி அப்படின்னா உன்னுடைய அருள் எனக்கு தா, அந்த அருளை புரிவாயாக அப்படிங்கிற அந்த அருள்ங்கிறது ரொம்ப முக்கியம். அல்லாஹுடைய அருள் வர்ஹம்னி அப்படிங்கிறது நம்ம ஓதலாம். இல்லை புகழ்ச்சியான வார்த்தைகள் நிறைய இருக்கு. சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ், சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி, சுப்ஹானல்லாஹி அலீம், இந்த மாதிரி நிறைய இருக்கு. நீங்க எதை வேணாலும் ஓதலாம். அல்லாஹ் உன்னுடைய அருளை எனக்கு கொடு அப்படிங்கிறதுக்கான வார்த்தையா வர்ஹம்னி அப்படிங்கிறத நான் சொன்னேன். இன்ஷா அல்லாஹ் வெள்ளிக்கிழமை அதிக அதிகமாக இந்த மூன்றையும் நீங்கள் கடைபிடித்துட்டே வாங்க. நீங்கள் எப்போ காலையிலேருந்து ஓதுறதா இருந்தாலும் ஓதுங்க, இல்லை எனக்கு இப்போ தான் லாஸ்ட் நேரத்தில் தான் தெரியும் நான் இப்போ ஓதுறேன் அப்படின்னு நினச்சாலும் சரி, உங்களுடைய விருப்பம். ஆனால் நீங்கள் வெள்ளிக்கிழமை அதிக அதிகமாக நல்ல அமல்களை புரியுங்க, அல்லாஹுடைய நெருக்கத்தை ஏற்படுத்துங்க. அப்போ உங்களுடைய தேவைகள், உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனை எல்லாத்துக்குமே ஒரு நல்ல முடிவு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். முழு நம்பிக்கையோடு நீங்கள் ஓதி பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.